இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் மூத்த ஊடகவியலாளர் என் எம் அமீன் அவர்களே, முத்திரை பதித்த யாழ் முஸ்லிம்கள் என்ற மகுடத்தில் இந்த அருமையான வரலாற்று பதிவுகளை உள்ளடக்கிய நூலினை எங்களுக்கு தந்திருக்கின்ற கலாபூஷணம் ஃபரீத் இக்பால் அவர்களே, யாழ் முஸ்லிம்களின் அறிவியல் அடையாள சின்னம் மாத்திரமல்ல, இலங்கை முஸ்லிம்களின் அறிவியல் அடையாள சின்னங்களில் முதன்மையானவர்களில் ஒருவர் என்று சொன்னாலும் மிகையாகாது. மறைந்த எம் ஏ அசீஸ் அவர்களுடைய புதல்வர் அலி அசீஸ் அவர்களே, பிரபல வர்த்தகரும் நண்பருமான சகோதரர் முஸ்லிம் சலாஹுத்தீன் அவர்களே, எங்களுடைய ஓய்வு பெற்ற கல்வி பணிப்பாளர் சகோதரர் மூல அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற ஏனைய முதன்மை அதிதிகள் உட்பட தாய்மார்கள், சகோதரிகள், நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஈழத்தமிழர்கள் தங்களுடைய தலைநகராக என்றும் போஷித்து கொண்டாடுகிற நகரில் முஸ்லிம்களும் வாழ்ந்தார்கள் என்று ஒரு கடந்த கால நிகழ்வாக அதை சொல்லுகிற ஒரு துர்ப்பாக்கியம் நிகழ்ந்தது என்பது எங்கள் எல்லோருக்கும் மிகுந்த வருத்தத்தை தருகின்ற விஷயம். இன்றும் வாழ்கிறார்கள் என்பதும் அன்றிருந்த உஸ்மானியா கல்லூரியின் இன்றைய நிலையை பார்த்தால் அதை விடவும் கூட வருத்தப்படுகிற ஒரு நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். உஸ்மானியா கல்லூரி என்பது இலங்கை முஸ்லிம்களின் கல்வியின் கலங்கரை விளக்கம் என்று சொல்லுகிற அளவிற்கு புகழ்பெற்ற ஒரு கலைக்கூடமாக இருந்த இடம் இன்று குறுகி போய் இருக்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். உஸ்மானியா கல்லூரிக்கு அருகிலே ஜின்னா மைதானம் என்றொன்று இருக்கிறது. ஜின்னா மைதானம் சாமானியமான இடம் அல்ல, முகமது அலி ஜின்னா வந்து போன இடம் என்றும் சொல்லப்படும். அதனால் தான் அப்பெயர் அதற்கு சூட்டப்பட்டது என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த சூழலில் கடந்த கால விஷயங்களை பற்றி பேசுவது மனதுக்கு ஒரு சுமையான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் திகதி வடபுலத்திலிருந்து முஸ்லிம்களை விரட்டுவதாக எடுக்கப்பட்ட தீர்மானம் குறித்து இங்கு தலைமை வகிக்கிற சகோதரர் என் எம் அமீன் அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவரிடம் அவர் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்த சூழலில் அன்றைய செய்தியாளர் மாநாட்டிலே ஒரு பிரபலமான கேள்வியை எழுப்பினார். அந்த கேள்வி எழுப்பப்பட்ட போது விடுதலை புலிகளின் தலைவர் அங்குமிங்குமாக பார்த்துவிட்டு அவருடைய மதியுரைஞர் ஆண்டன் பாலசிங்கத்திடம் கூட எதையும் பேசவில்லை. எடுத்த எடுப்பிலே சொன்ன விஷயம், அது ஒரு துன்பியல் சம்பவம், அதை பற்றி நாங்கள் இதற்கு மேல் எதுவும் சொல்வதற்கில்லை என்பது இன்றொரு வரலாற்று பதிவாக மாறிவிட்டது. அன்றிலிருந்து இன்று வரை யாழ் முஸ்லிம்கள் எல்லோரும் அதை மறப்போம், ஆனால் மன்னிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார். இதை மாறி மாறி வருகிற தற்கால அரசியல் தலைமைகளும் ஆங்காங்கே ஏதாவது சொல்ல போனால் எட்டுக்கு போட்டியாக அவர்கள் மீதும் சீறிப்பாய்கிற ஒரு கூட்டம் இன்னும் இருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விஷயம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்களிடத்தில் சொல்ல வேண்டும். வேறு எந்த பொது மேடையிலும் நான் இதை சொன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை. தனிப்பட்ட முறையிலே பலரிடம் இதை நான் சொல்லியிருக்கிறேன். விடுதலை புலிகளின் தலைவரை நான் சமாதான பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களின் சார்பிலே அவரையும் அவருடைய குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நோர்வே சமாதான ஏற்பாட்டாளர்கள் செய்த சமயத்தில் எங்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் ஒரு சாமானியமான வரவேற்பு அல்ல, ஒரு நாட்டு தலைவரை வரவேற்கிற மாதிரி எங்களுக்கு வீதி எங்கிலும் இருபுறத்திலும் புலிகளுடைய பெண் போராளிகள் அவருடைய மரியாதை நிமித்தமார்கள் நம்ம எல்லாரும் சொல்லுகிற அந்த சல்யூட் இல்ல, இப்படி நெஞ்சில இப்படி வச்சு தான் அவங்களோட சல்யூட். அப்படி வச்சு ஒவ்வொரு ஐம்பது அடி தூரத்திலும் ஒருவராக நின்று எங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது. கைலாக கொடுத்து விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட நான்கரை மணித்தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம். மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விசாரமும் நடந்தது. பேச்சுவார்த்தையின் நடுவிலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் நடந்தது. ஒரு பன்னெண்டு இருபது மட்டுல பேச்சுவார்த்தை நடுவிலே விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னார், இப்ப நாங்க பேச்சுவார்த்தையை கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், தொழுது விட்டு வாருங்கள் சொன்னார். நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் தான் கசரு ஜம்மு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு வக்து நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் பிரமித்து போனோம். தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்து சார், அது எல்லா விதமான மாமிசங்களும் இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம். உடனே அதிலேயும் விடுதலை புலிகளின் தலைவர் சொல்றார், யோசிக்க வேணாம், அது உங்களுடைய மார்க்கப்படி நாங்கள் அதை தயார் பண்ணி இருக்கிறோம். இன்னும் நான் கொஞ்சம் தயங்கினோம், கொஞ்சம் இருங்க, கூப்பிடுங்க அவரை. ஒருவர் வந்தார், தாடியும் நீண்ட வெள்ளை ஷர்ட்டோட ஒருவர் வந்தார். பார்த்தா நான் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் சார். நான் நீங்கள் அந்த சார் தலைவர் சமையல் வேலையை நான் பார்க்கறது, இவ்வளோ காலம் அவரோட தான் இருக்கிறேன். பிரபாகரனும் அவர் தான் எனக்கு சமைப்பவர், அவருடைய கையால் உங்களுக்கு ஓ அந்த நேரம் எங்களுடைய வன்னி அமைச்சர் இருந்த நூர்தீன் மஷூரும் வந்திருந்தார், அத்தாவுல்லா வந்திருந்தார், மஷூர் மௌலானா போன்றவர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒரு ஐந்தாறு பேர் போயிருந்தோம். இதெல்லாம் நான் சொல்றேன் என்னண்டா இவ்வளவு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தையும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு சொன்னார். தான் இந்திய படையினரிடம் தப்பி ஓடி ஒளிந்து தெரிந்து கொண்டிருக்கிற போது சிலாவத்திலே ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னை பாதுகாப்பாக ஒளித்து வைத்திருந்ததாகவும் அதைத்தான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றும் சொன்னார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஏன் இந்த விதமாக விடுதலை புலிகள் நடந்து கொண்டார் என்பதிலும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம்தான். அதையெல்லாம் கேட்கிற நிலைமையிலே நாங்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே மிக அழுத்தமாக நாங்கள் சொன்ன விஷயம், வடபுலத்து முஸ்லிம்கள் எல்லோரும் மீள குடியமர்வதற்கு விடுதலை புலிகள் எல்லா விதையும் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நேரம் நடந்து கொண்டிருந்த இன்னும் ஒரு மிக கஷ்டமான விஷயத்தை நாங்கள் விடுதலை புலிகளின் தலைவருக்கு சொன்னோம். விடுதலை புலிகள் வடக்கிலும் கிழக்கிலும் முஸ்லிம் வியாபாரிகளிடம் வரி விதிக்கிற ஒரு நடைமுறை. ஏன்னா அப்ப புலிகள் சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே எல்லா தமிழ் பிரதேசங்களிலும் அவருடைய ஆதிக்கம் இயல்பாகவே வந்துவிட்டது என்ற ஒரு நிலையில் எல்லாரிடத்திலும் வரி வசூலிக்கிற மாதிரி முஸ்லிம்களிடத்திலும் வரி வசூலிக்கிற ஒரு நிலவரம் இருந்தது. ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்தது. அதை நாங்கள் இடத்துல எடுத்து சொன்னோம். அதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னது, அது என்னண்டா, நாங்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு நாங்கள் வழமையாக ஒரு வரி வசூலிக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற பிரதானமான நகரங்களிலே ஒரு ஒரு நான்கைந்து தமிழ் கடை இருந்தால் இன்னும் ஒரு முஸ்லீம் கடை, அதோட இன்னும் முஸ்லீம் கடை அப்படின்னு இருக்கும்போது தனியாக தமிழ் கடையில் மட்டும் போய் நாங்கள் வரி வசூலிக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமான விஷயம். எனவே அதை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நான் மட்டும் சொன்ன விஷயம், முஸ்லிம்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய போராட்டம் முஸ்லிம்களுக்காகவும் சேர்த்து செய்யப்படுகிறது என்ற உணர்வு இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த சூழலிலே நீங்கள் அவ்வாறு வரி வசூலிப்பது வரியாக இல்லாமல் கப்பமாக பார்க்கப்படுகிற ஒரு நிலவரம் இருக்கிறது என்பதையும் நான் கொஞ்சம் தயக்கத்தோடாவது சுட்டி காட்ட வேண்டிய ஒரு நிலவரம் இருக்கு. சொன்ன மாத்திரத்திலேயே உடனே நீங்க சொன்னது சரிதான், நாளையில இருந்து எந்த முஸ்லிம்களிடத்திலும் வரி வசூலிக்கப்பட மாட்டாது என்று ஒரு அப்ப பக்கத்தில் இருந்த கொஞ்சம் கிழக்கு தளபதிகள் கொஞ்சம் அதுல விருப்பக்குறைவு மாதிரி தென்பட்டாலும் அதுல என்ன தலைவர் சொல்லிவிட்டாருன்னு ஒரு யாரும் மறுத்து பேசவில்லை. அதுக்கு பிறகு தலைவருடைய கட்டளையை மீறி அது சில இடங்களில் நடந்தபோது நான் அடிக்கடி தமிழ்ச்செல்வனோடு தொலைபேசியில் உரையாடி கதைத்து முறையிடுகிற நிறைய நிகழ்வுகளும் நடந்தது என்பது எல்லாம் நான் ஏன் நினைவு கூறுகிறேன் என்றால், இந்த பின்னணி ஒரு நல்லதொரு உடன்பாடு முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே வர வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக கவனமாக பல விஷயங்களை கையாண்டோம். துரதிருஷ்டவசமாக அந்த நிலையெல்லாம் தலைகீழாக மாறி இன்று வரலாறு வேறு விஷயங்களை தீர்மானித்து விட்டது. இதையெல்லாம் நான் எதையும் நியாயப்படுத்துவதற்காக சொல்லுகிற விஷயம் அல்ல. குறிப்பாக முஸ்லிம்களுடைய வடமாகாணத்தின் வெளியேற்றம் என்பது புலிகளுடைய போராட்ட வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வடு என்பதை புலிகளே உணர்ந்திருந்தார்கள் என்பது தெளிவான விஷயம் மாத்திரமல்ல, அடிக்கடி நேர்மையான தமிழ் தலைமைகள் அதை பற்றி பேசுகிறார். நான் இங்கு பெயர் சொல்லி எதையும் சொல்ல வரவில்லை. ஆனால் இது தான் என்றிருக்கிற நிலவரம். அதைத்தான் நான் சொன்னேன். முஸ்லிம்கள் மத்தியில் இது மறக்கப்பட்டாலும் மன்னிக்கப்பட முடியாத ஒரு விவகாரம் என்ற உணர்வோடு முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார். srilanka முஸ்லிம் காங்கிரசும் என்னுடைய மறைந்த தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை தமிழருடைய போராட்டங்களின் அடிப்படை அம்சங்களில் எங்கு முஸ்லிம்கள் குறித்த விவகாரங்களில் சில முரண்பாடுகள் வருகின்றனவோ அதை பற்றி நாங்கள் பேசுகிற போதும் அவர்களுடைய அடிப்படை அபிலாஷைகளுக்கு முரணாக அது வந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாகத்தான் இருந்து வந்திருக்கிறோம். இந்த இருபத்தி நான்காம் தேதி கனடாவிலே இருக்கிற எல்லா ஈழத்தமிழ் அமைப்புகளின் சார்பிலும் நான் தைப்பொங்கல் விழாவில் பிரதம அதிதியாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் எங்கு போனாலும் இந்த விவகாரங்களிலே இருக்கிற சில துல்லியமான உண்மைகளை நாங்கள் மனம் விட்டு பேசாமல் இருப்பது என்பது நாங்கள் செய்கிற மிகப்பெரிய வரலாற்று தவறாக போய்விடும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு சில விஷயங்களை நான் இங்கு சொல்லி வைக்கிறேன். இந்த சொன்ன பிற்பாடும் இதையும் விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள் இருபுறத்திலும். இதான் இருக்கிற சிக்கல். இனத்துவ அரசியலில் இப்படியான விவகாரங்களை ஜீரணித்துக் கொள்வது என்பது சில தரப்புகளுக்கு கொஞ்சம் மிகவும் கஷ்டமான விவகாரம். எனவே அதை விட்டு விடுவோம். ஆனால் இன்று யாழ்ப்பாண முஸ்லிம்களின் மிக பெரும் ஆளுமைகளின் ஒரு சிலரை பற்றிய விஷயங்களை இந்த நூல் யாழ் முஸ்லிம்களை கொண்டாடுகிற ஒரு விதமாக இன்று எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே சொல்லப்பட்ட முக்கிய பிரமுகர்களை பற்றி நான் மீண்டும் மீண்டும் இங்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோருக்கும் தெரிந்த விவகாரம். அறிஞர் எம் ஏ அசீஸ் அடிக்கடி என்னுடைய நினைவுக்கு வருபவர். அவரை பற்றி நான் சொல்வதை விடவும் நண்பர் அலி அசீஸ் அவர்கள் ஒரு முறை என்னை எம் ஏ அசீஸுடைய நினைவு உரை பேருரை ஆற்றுவதற்கு அழைத்திருந்தார். அந்த உரையை நான் கவனமாக தயார் செய்த போது எனக்கு கை தந்த ஒரு நூல் அவருடைய மகனார் வெளியிட்டு வைத்த M A Azeez senate speeches என்கிற ஒரு தொகுப்பு. ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி நான்கு என்று நினைக்கிறேன், அதுவரையும் ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகள் இலங்கையின் செனட் சபையின் உறுப்பினராக இருந்தவர். சமகாலத்திலே ஜாஹிராவின் அதிபராக, இலங்கையின் முதலாவது தெரிவு செய்யப்பட்ட நிர்வாக சேவை அங்கத்தவராக என்றெல்லாம், அதுவும் நிர்வாக சேவை அங்கத்தவர் என்ற பதவியை ஜாஹிரா கல்லூரி அதிபர் பதவியை எடுப்பதற்காக ராஜினாமா செய்தவர். அப்படியான ஒரு மிகப்பெரிய தியாகத்தை யாரும் செய்ய முடியாது.
ஜாகிராவுடைய பொற்காலம் அசீசுடைய காலம் என்று அடிக்கடி நாங்கள் கேள்விப்படுகிறோம், பேசுகிறோம். இந்த அவருடைய நினைவு பேருரைக்காக அவருடைய செனட் ஸ்பீச்சஸ் உடைய தொகுப்பை நான் இப்பவும் கூட என்னுடைய ஒரு கை நூல் மாதிரி வச்சுக் கொண்டிருக்கிறேன். அவர் செனட் சபையில் கதைத்த பேச்சுக்களுடைய கனதி என்பது என்னை பொறுத்தவரையிலே அவருக்கு முன்பும் பின்பும் இவருடைய பேச்சுக்களுக்கும் எந்த தரத்திலும் குறைவில்லாத தரமான ஆய்வின் அடிப்படையிலான உரைகளை அவர் நிகழ்த்தியிருந்தார் என்பதை வாசிப்பவர்கள் புரிந்து கொள்ளலாம். There was so much of research that has gone into every speech he has made. இன்று இங்கு பேசுகிற போது லெகசியை பற்றி சொன்னார்கள். He has left an indelible, unmistakable, unerasable legacy as a permanent uh, testament to service to the community. Ilangai Y M M A இயக்கம் துடைய ஸ்தாபகர் அவர் மடவளையிலே வந்து மடவளை கிளையை ஆரம்பித்த போது என்னுடைய தகப்பனாரும் அதிலே ஒரு வைஸ் பிரசிடென்டாக இருந்தவர் என்பது எனக்கு பெருமைக்குரிய விஷயம் அந்த காலத்தில் ஐம்பதுகளில் என்று நினைக்கிறேன். அதே போல இன்னும் ஒரு நான் பெருமைப்படுகிற விஷயம், யாழ் மக்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிற அடுத்த நிர்வாக சேவை உத்தியோகத்தர் மக்பூல் அவர்கள். மக்பூல் அவர்கள் நான் கல்வி கற்ற கலகதரை ஜப்பார் மத்திய வித்தியாலயத்தில் ஒரு ஒரு ஆசிரியராக கடமையாற்றியவர் என்பதும் எனக்கு பெருமை தருகிற அடுத்த விஷயம். ஏன் இவர்களை எல்லாம் நாங்கள் கொண்டாடுவோம்? இப்படி கொண்டாடப்படக்கூடிய அந்தஸ்திலே இருக்கிற மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கிய ஒரு மண் இன்று வெறிச்சோடி போயிருக்கிறது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். இதை எப்படி வாழ வைப்பது? அன்று யாழ் முஸ்லிம்கள் வியாபாரத்தில் உச்சநிலையில் இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, சில துறைகளில் அவர்கள் தான் அங்க யாழ்ப்பாணத்தில் டெய்லர் ஷாப்ஸ் எல்லாம் முஸ்லிம்கள் தான், இரும்பு வியாபாரம் முஸ்லிம்கள் தான். இப்படி ஒரு சில அவர்களுக்கென்றே ஒரு தனித்துவமான வியாபார நோக்கங்களும் இருந்தது, செயல்பாடுகளும் இருந்தது. இதையெல்லாம் பெருமையாக பேசுகிற போது ஏதாவது நாங்கள் யாழ்ப்பாணம் போகிற போது பொம்மை வழிக்கு போனால், மோஸ்டிட்டுக்கு போனால் அங்கிருக்கிற அது மீண்டும் உயிரோட்டமாக தென்பட்டாலும் இடைக்கிடையிலே பாலடைந்த இல்லங்களை பார்க்கிற போது அது ஒரு தனியான வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அந்த வலியை சுமந்த அந்த கொடூரமான அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நினைவுகள் இன்றும் வருகிற மாதிரி தான் நாங்க மோஸ்டிட்டுக்கு போனா, பொம்மை வழிக்கு போனா எங்களுக்கு வருகிறது என்பது ஒரு விஷயம். ஆனால் இது இவற்றையெல்லாம் அந்த விவகாரங்களை கூட இங்கு எதுவுமே ஃபரீட் இக்பால் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் சொல்லியாக வேண்டிய என்றால் அதை தவிர்த்து நாங்கள் யாழ் முஸ்லிம்களின் வரலாற்றை பேச முடியாது. அந்த மண், முஸ்லிம்கள் வாழ்ந்த மண் மீண்டும் உயிர்த்தெழ வேண்டும். அதற்கு இன்று இருக்கிற பலவிதமான சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அது நிர்வாக ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, சிக்கல்கள் இல்லாமல் இல்லை. மீள்குடியேற்றம் என்று பேசுகிற போது மீள்குடியேற்றத்தில் முன் யாழ் முஸ்லிம்களும் அவர்களுக்கு விசேடமான மீள்குடியேற்ற செயலணி ஒன்றை அமைக்கிற ஒரு கடமை எங்கள் தரப்பிலிருந்து மாத்திரமல்ல, தமிழர் தரப்பிலிருந்து வர வேண்டும். அதையெல்லாம் தாண்டி போய்விட்ட என்றால் சந்ததிகள் பல கடந்து யாழ் முஸ்லிம்கள் அங்கும் இங்குமா. ஃபரீத் இக்பால் பாணந்துறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாணந்துறையே அவருடைய உறைவிடமாகிவிட்டது. இப்படி பானா நீர்கொழும்புல பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் அங்கும் இங்குமாக சில்லாங்குட்ட சிதறின மாதிரி வாழுகிற ஒரு நிலைமையில். ஆனால் அவர்கள் உடைய அடைவுகள் எதுவிலும் பெரிதாக குறைந்து போய்விடவில்லை. இருப்பினும் இந்த நூலுடைய முக்கிய அம்சங்கள், நான் இதனுடைய ஏனைய அம்சங்களை பற்றி பேசுவதற்கு நேரம் போதாது என்று நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன் என்ற அந்த உங்கள் மத்தியிலே இருந்து பணி.